நாடக அமைப்பாளருக்கு இங்க பேர் வாங்கி கொடுத்தா இந்த பகுதி பூரா பேச முடியும்.
ஆமா.
இருந்தா பாலச்சந்திரன் மாமாவை அடிச்சு இந்த ஏரியாவில யாரும் பேச முடியாது, அது வேற விஷயம்.
ஆமா.
ஆமா, நீயே நானா வந்து பேச முடியுமா?
ஆஹா.
முடியாது. அதனால வந்திருக்கேன், வாத்தியார் நம்மளை கூட்டி வந்திருக்காரு, அவருக்கு பேர் வாங்கி கொடுப்ப நம்பிக்கை எனக்கு இருக்கு. இரு இருடா இருடா, ஆமா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது.
சரி.
இப்ப ஒண்ணும் இல்ல மச்சான், இப்ப இந்த கூட்டம் உட்காந்துருக்கு பாத்தீங்களா?
ஆமாங்க.
இவ்வளவு பேர் பெண்களா உட்காந்துருக்கா பாருங்க.
ஆமா.
இப்ப நிறைய ஊர்களுக்கு நாடகத்துக்கு போறோம்.
சரி.
ஒரு சில ஊர்களை பாத்தீங்கன்னா ஆண்களா கூட்டம் போடுவாங்க, ஒரு சில ஊர்களை பெண்களா கூட்டம் போடுவாங்க, ஒரு சில ஊர்களை ஆண்கள் பெண்கள் எல்லாம் சரிசமா ஒன்னா உட்காந்துருப்பாங்க.
ஆமாங்க மாப்பிள்ள. கூடுவாங்க, உக்காந்துருப்பாங்க.
ஒரு சில ஊர்களில் சுத்தமாவே பெண்கள் நாடகமக்க வர்றதில்லை.
அங்க டவர் கிடைக்காது.
இல்ல ஏன் தெரியுமா?
ஏன்?
பெண்கள் நாடகமக்க வராததுக்கு காரணம் இந்த பப்பு டான்ஸ் நாங்க தான்.
என்ன என்ன சொல்றீங்க?
உண்மை அதுதான்.
என்ன எப்படி?
ஐயோ நாடகமெல்லாம் பார்க்க போகக்கூடாது, எடுவட்ட வேலையை பப்புனுக்காரங்க கெட்ட கெட்ட வார்த்தையாவே பேசுவாங்க. இந்த டான்ஸ் ஊரை அசிங்க அசிங்கமாவே ஆடுங்க, அது ஒரு மாதிரியாவே தெரியுங்க, நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
ஆ சி
ஆமா, நாடகம்னா கன்றாவி பப்பு டான்ஸ் ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு வெறுப்பா வர்றது கிடையாது.
அப்படின்னு ஆ
இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு இந்த மேடையில் நின்னுக்கிட்டு ஒரு நாலு கெட்ட வார்த்தை பேசணும், ஆம்பளைகளுக்கு பூரா குழு குழுன்னு இருக்கும்.
சரி.
என்னை ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, உக்காளி பப்புனு பிச்சுட்டாண்டா.
ஆஹா. ஆமா. உக்காளி பப்புன்னு சூப்பரியா.
நான் மட்டும் இங்க நாடகம் திருப்பி எங்க அக்காலையும் சேர்த்து கட்டி கொடுக்குற மாதிரி வரும்.
நல்லா இருந்தா.
சரி நல்லாத்தே விரும்புறாங்க அப்படின்னு நம்மளுக்கு புசி கிளம்பி பேச ஆரம்பிச்சு நாலு கெட்ட வார்த்தை விட்டோம்னா போதும், முடிஞ்சுச்சு.
சரி. அடே அப்பா, சென்னை கூவம் இறங்கிருச்சு.
இந்த கூட்டம் பூரா திகு திகுன்னு கிளம்பி வீதி வழியா கிளம்பி போவோம்.
ஆமா
கிளம்பி போகும்போது நம்ம கூட்டம் பூரா இங்கன்னு உட்காந்து பேசுவாங்க.
ஆமா.
இந்த தாய்மார் பூரா பாயை எடுத்துக்கிட்டு போகும்போது அங்க இருட்டுக்குள்ள போகும்போது பேசிக்கிட்டு போவாங்க.
எப்படி பேசுவாங்க?
கும்மியா குடிக்கி பப்பனுக்காரன் சாண்டா குடிக்கி நாடகத்தை கெடுத்தே விட்டாடி. ஐயோ கடவுளே, உன்னை எங்கன கிடந்து கூட்டியாந்தாங்க இருக்கிற பாலச்சந்திரன் இருக்கிற முதல்ல காலையில பேசணுமியா முதல்ல எங்கன எடுவிட்ட எங்கன நடந்து கூட்டியாந்தாங்க அப்படின்னு காலையில பேசி போடுவாங்க.
பேசிடுவாங்க.
பேசுறதுக்கு மச்சக்கலாமா?
ஆ
நம்ம வந்திருக்கோம்னா வந்த இடத்த காப்பாத்தி ஆகணும்.
ஆமா மாப்ள.
ஆனா எத்தனைதே இருந்தாலும் லட்சுமணா, நீங்க மைக்கு பிடிக்கிற ஸ்டைலே ஒரு ஸ்டைல் தான்டா.
என்ன மாப்ள?
அடே அப்பா, நான் என்னடா மைக்கு பிடிக்கிறேன். ஆமா, அதனால எப்படி சொல்றது தெரியுமா? சரி. கந்தா இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலிக்கு இருக்கும் இடம் மட தோட்டம்.
இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலிக்கு இருக்கும் இடம் மலர் தோட்டம்.
கந்தன் இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலிக்கு இருக்கும் இடம் மட தோட்டம். கிழங்கு ஓட்டுதடா குதிரை ஓட்டம், என் நெஞ்ச வந்து பத்துக்கடா வல்லவ கொஞ்சம். எப்பாயா நீ தனபாணி ஆறுமுகசாமி அந்துரவாணி, எம்மாயானி நீ தனபாணி ஆறுமுகசாமி அந்துரவாணி. கந்தா இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் மட தோட்டம். கோபப்பட மாட்டான் நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு, வீரமான பொண்ணு நம்ம வீரபாண்டி பொண்ணு.
கோபப்பட மாட்டேன் இவ கோயம்புத்தூர் பொண்ணு, விருப்பமான பொண்ணு, இப்படி விவரமான பொண்ணு.
கோபப்பட மாட்டான் நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு, வீரமான பொண்ணு நம்ம வீரபாண்டி பொண்ணு. பெருமை போட மத்தமான தெரிஞ்சுக்கார பொண்ணு, இருக்கிறது சிங்கமில்ல சிவகாசி பொண்ணு. ஜோடி தாயரமான மனசுடா தமிழ் மனசுடா கண்ணது பொண்ணுக்கே கருவு போல உதடுடா நாக்கு பொண்ணுக்கே நடக்கையிலே நடவிடா பானை புள்ளடா இவன் ஆட்ட புள்ளடா கைட்டு கடுக்கடா இவன் மரத்துக்கடா இல்ல போல தேடி வந்து சிவகி போட்ட பேரழகி நைனா ஏ நைனா காதலி இருக்கு மேல தோட்டம் என் காதலி இருக்கு மேல தோட்டம். கலைஞெடுத்த மாட்டானமா காரக்குடி பொண்ணு கையெடுத்த மாட்டானமா மதுரைக்கார பொண்ணு.
காரைக்குடி பொண்ணு, மனமருந்த பேரு வா மன்னார்குடி பொண்ணு.
கலைஞெடுத்த மாட்டானமா காரக்குடி பொண்ணு கையெடுத்த மாட்டானமா மதுரைக்கார பொண்ணு. இவன் வாயை திறந்து பேசுனமா மாலவாடி பொண்ணு. உன்னை பத்தி கட்டிக்கு வா சின்ன பட்டின மண்ணு. ஆன போல பெண்ணுக்கு ரெண்டு மடங்கு அறிவுடா. சிரிச்சு பேசு பெண்ணுக்கு சிரிப்பு தாண்டா அழகுடா. கொஞ்சம் கொஞ்சம் பெண்ணுக்கு கண்ணு போல சிரிப்புடா. அங்குள்ள பெண்மானோ வந்து கேட்டா காதல் என்னடா இனி காதல் சொல்லடா. சிகன காட்டுடா அவ சிரிச்சு பேசுடா. இல்ல போல தேடி உன்னை சிவகி போட்ட பேரழகி நைனா ஏ நைனா. எனக்கு மேல தோட்டம் காதலி எனக்கு மேல தோட்டம். சைக்கிளுக்கு ஓடுகிற குதிரை போட்டோம். என்கிட்ட வந்து பார்த்துக்கடா வல்லவ தோட்டம். வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
சொல்லுங்க.
இந்த வந்துருங்க.
வேற மறந்துருப்பானே.
இல்ல தெரிய இல்ல தெரிய பேரு இல்ல தெரிய ஊரு பேரு சரியா சொல்லணும்ல. கோனேரி எங்கள் கிராமத்தின் சார்பாக எங்க அருமணி வாசிக்கும் பாசத்துக்குரிய எங்களது அன்பு வாத்தியார் நமக்கு தெஞ்சியந்திர சேர்ந்த ஜி பாலச்சந்திர மாமா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக விழா கமிட்டியின் சார்பாக கொண்டாடப்பட்டுப்படுகிறார்கள். மிருதங்க வாசிக்கும் அன்பு மாமா ஏனாதியை சேர்ந்த செல்வராஜ் மாமா அவர்களுக்கு கொண்டாடப்பட்டுப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆல்ரவுண்ட் வாசிக்கும் எனது அன்பு மச்சான், உயிரினும் மேலான எனது அன்பு மச்சான் அரசு பொழுதை சேர்ந்த எஸ் பி லட்சுமணன் அவர்களுக்கு கொண்டாடப்பட்டுப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தாள வாசிக்க அன்பு சித்தப்பா சேகரப்பா அவர்களுக்கு கொண்டாடப்பட்டுப்படுகிறது.
உங்கள் முன்னால் பப்பனான் என்றிருக்கும் என் அன்பு மாப்பிள்ளை ஒக்கூர் நாடு மாப்பிள்ளை பேர் ஊரு
அவ சொல்றாரு ராதா செல்வி சொல்றேன்னு சொல்லாதீங்க, ஊர் திருமணம் மட்டும் சொல்லுங்க.
திருமண்பட்டி. ஏன் அதே ஊர் சொல்றிய?
ஏ அவதான் சொல்றா, நாரம் போற ஊரெல்லாம் நீங்க சொல்லுங்க.
சரி சரி, திருமண் திருமண்பட்டி சேர்ந்த ஆர்டி முத்துராஜ் அவர்களுக்கு நம்ம விழாக்கள் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிப்படுகிறார்கள். ஆமா, ஆ கொண்டா
வாகன ஓட்டுநர் பாசுக்குரிய அன்பு அண்ணா அவர்களுக்கு வாங்க கொண்டாடப்பட்டுப்படுகிறார்கள்.
மைக் போட்டா ஒளி போய் போட்டாச்சா? அண்ணா இந்த யூடியூப் சேனல் போட்டுருக்கேன். பேர் என்ன?
வாங்க, வச்சுட்டு செல்ல வச்சுட்டு வாங்க.
அவர்கிட்டயே கொடுத்து விடுங்க ரெண்டையுமே.
அண்ணே பிடிச்சிருக்கண்ணே. இதை மட்டும் அப்படியே சும்மா வச்சுங்க, லைவ் ஓடிட்டு இருக்கு. சும்மா இதே கையில் வச்சுருங்க.
வேற
எங்கிட்ரா கம்மாங்கரை வச்சுக்கிறேன்.
சரி சரி. நமது இனத்தில் ஒருவரான நாடக உலகில் டி கே பி ராஜா அவர்கள் இந்த யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடகம் உலகம் பரவக்கூடிய அன்பு உள்ளத்திற்கு நமது விழா கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள். நன்றி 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 அவருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. வணக்கம் வணக்கம். ஆ சரி.
எனக்கா தலையில தெரியுது.
வீர தமிழச்சி வீரத்தமிழன் மீடியா சார் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்திற்கு நமது கோனேரியந்தல் அன்பு உள்ளத்தின் சார்பாக பொன்னாடை போட்டு இருக்கட்டும், இன்னொரு கூட போட்டு விடுங்க, பிரச்சனை இல்லை. ஆ சரி சரி சரி. ஆ சரி. வந்திருக்காங்களா? கூப்பிடுங்க.
ஹலோ அபிராமம் சார்பு ஆய்வாளர்கள் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அபிராமம் சார்.
எங்களது நாடக கலைஞர் அனைவருக்கும் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய நமது கோனேரியந்தல் தேவேந்திர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை காண வந்திருக்கும் கலர் பற்றிய வேறு உள்ளங்களுக்கும் எங்களுக்கு சிறந்த முறையில் நல்லொரு முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் யாசிகா சவுண்ட் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலைஞர் சார்பாக நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க இசைக்கலைஞர்கள் சார்பா நன்றி சொல்லிட்டீங்க, நடிகர் சார்பா நான் சொல்லணும்ல.
சொல்லுங்க மாப்பிள.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடு பற்றிய மாபெரும் கிராமமாகிய நம்மளது கோடேரியந்தல் கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். மச்சான், வந்திருக்க கூட்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்.
என்னென்ன நோக்கம் இருக்கும்?
சில பேர் வந்துருப்பா பாப்பா நல்லா பேசுவான், நல்லா பாடுவான், நல்லா ஆடுவானா, நல்லா செய்வானா புரியலத்தே அப்படின்னு நோக்கத்துல வந்திருப்பாங்க.
என்ன செய்வானா? எங்க நான் பார்க்கலையே.
சில பேர் இருந்திருப்பா டான்ஸ் கிளப்புல நல்லபடியா கூட்டியாந்துருக்காங்களா, இல்ல எதுவும் கிழடு கட்டியே கூட்டியாந்துருக்காங்க.
ஆ ஏய், கேளாடி கட்டினா நாங்க அட்வான்ஸே வாங்க மாட்டேமையா?
எப்பா நான் கிளவிய கூட்டியாந்து சொல்லல, கிழடு கட்டியே கூட்டியாந்துருக்காங்களான்னு ஒரு நினைப்புல நாடகம் அங்க வர்றது.
என்ன அப்படியா?
கிளவிய குடிக்கிறது கோடையில இருந்து ஆடுற விளக்க மாத்திட்டு அடி வாங்குறது.
ஆத்தாடி
அருமையான பிள்ளை, பதினாறு வயசுல தக்காளி பழம் மாதிரி தல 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 தல, பப்பாளி பழம் மாதிரி பல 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 பல, பூரா நினைக்கிறாங்க எங்கன கிளவிய கூட்டியாந்தா நாகார்வாச்சியா கூட்டியாந்தா
ஏய் கிளவியா.
ஆளுடா
பப்புனுக்காரன் வாங்குற காசுக்கு அடிக்கிறான் பாரு பிராடு அப்படின்னு நினைக்கிறேன்.
பிராடு.
உண்மையாவே அருமையான பிள்ளைடா.
என்ன அப்படி சொல்றீங்க?
வெளியில வந்தவன பாரு, அந்த பிள்ளைக்கு எல்லாமே அப்படி இருக்குடா.
என்ன அப்படி இருக்கா
ஓ, ஒரு காலத்துல எல்லாம் சுருங்கி கிடந்துச்சு, பூரா வீங்கி இருக்கிற பலூன் மாதிரி அம்பிட்டு வீங்கி இருக்குற.
இப்ப? அப்படி அடியா? இப்ப அடி அடி நல்லா வாங்கிருக்கல.
ஆமா ஆமா, அப்படி நோக்கத்துல வந்திருப்பாங்க. சில பேர் வந்திருப்பாங்க வள்ளியப்ப கூட நோக்கம்.
ஆமா,
வள்ளியம்மாவா நீ கூட்டிட்டு வந்திருக்க கோனேரி எங்களுக்கு வள்ளி கிடையாது, அம்மன் சிலையவே வண்டியில கொண்டு வந்திருக்கோம்டா.
எப்படி? ஆ
ஏ அப்பா, அப்படி ஒரு அம்மன் சிலை மாதிரி இன்னைக்கு வள்ளி.
ஆஹா,
அதே மாதிரி நாரதர்னா சாதாரண ஆள் கிடையாது, நல்லா பாடக்கூடிய ஆளு, திறமையான ஆளு, திறமை வாய்ந்த நடிகர், எல்லாமே திறமை வாய்ந்த நடிகர்.
வேற எப்படிப்பட்டவரா இருக்கு? ஆஹா,
அதே மாதிரி முருகன் எல்லாருமே.
சரி.
ஆனா என்ன, முருகன் தான் ரொம்ப சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன்.
ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது நீங்க சொல்லும் போது.
ஆ வலிக்குதா? சரி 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 சரி. இந்த சத்தம் பெருஞ்சத்தமா இருக்காதா?
அந்த அன்பு அன்பு ஆ நீங்க அடிங்க.
அப்படியா? சரி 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 சரி, இருக்கட்டும் அப்படின்னு அருமையான ராஜ நடிகர், எல்லாமே சிறந்த நடிகர்கள்.
ரொம்ப சிரிசா என்னங்க? ஆ
இப்படி சிறந்த நடிகர்கள் எல்லாம் வந்திருக்கும் பொழுது அப்ப நாடகத்தை சிறப்பானதுல அமைக்கணும்.
ஆ ஆமாம்.
அதனால எப்படி சொல்றது? உட்கார்ந்து ஒரு விட்டு ஒரு வந்து, ஒரு விட்டு ஒரு வந்து காதல் பண்ணாதீங்க.
அதனால
பேரு கெட்டு போனா நம்ம உழப்பு என்னாகுங்க? தம்பி அது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி, தம்பி அது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீழே பண்ணாதீங்க. அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், பின்னால கெட்டு போவேனே என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊரில உலகத்தில எங்க போலவே நடக்கலையா, வீட்டையே மறந்துட்டு ஒரு நாட்டுக்கு ஓடலையா. மகளியிலேயே உள்ளவருண்டு இல்ல இல்ல இல்ல, மங்கையிலாதுரை வெற்றியும் உண்டு. இல்ல இல்ல இல்ல, மகளியிலேயே உள்ளவருண்டு, மங்கையிலாதுரை வெற்றியும் உண்டு. காதல் அது மங்கை கெடுக்குங்க. ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கிண்டல் பண்ணாதீங்க. ஆனா பிறந்தா எல்லாரும் ஒண்ண அன்பாக என்ன வேணும், வீணா தெரிந்தா ஆனந்தம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும். வாழ்க்கையை ரசிக்கணும்னா பத்து குடி வாசனை பட வேணும், வாலிபம் இருக்கணும்னா அவங்க ஆசையை தொட வேணும். கற்பனை வரும். ஆமா ஆமா ஆமா, கண்மணிக்காயிரம் கவிய வரும். ஆமா ஓமா ஓமா, ஆகினால் இந்நகரத்தின் பொன்னகரமாய் நன்னகரமா வழங்கிக் கொண்டிருக்க எங்க ஆத்தா தண்டட்டி போட்டிருக்க ஆத்தா பாரு. அம்மா ஏத்தா ரெண்டு பேரும் வீடு வெந்திருச்சு போயிடலாம் இருப்பீங்களா?
அப்ப சொன்னீங்களே, சின்ன பையன் வந்துட்டாரு.
ஆமா ஆமா ஆமா. ஏம்மா இருப்பியல்லம்மா? நம்ம தாத்தா இருப்பியல்ல? அவங்க போனாலும் பிரச்சனை இல்லை, நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து விடிய நாடா பாரு, நல்லா இருப்பியா? ஆமா. தண்டட்டி விட ஆத்தா பேர் என்னத்தா? அதே இருடா விளங்காதவள. அம்மா பேர் என்னம்மா? சும்மா சொல்லுங்க. நம்ம ஆத்தா தானே. தண்டட்டி விட ஆத்தா பேர் என்ன? அத இருடா விளங்காதவள. பேர் என்னத்தா? மீனாட்சியா? மீனாட்சியா? சொல்ற ஆமான்னு மட்டியா இருக்குடா.
போடா துணி பிடிக்க.
மீனாட்சி அம்மா, எங்க ஆத்தா மீனாட்சி மாதிரி ஆத்தோ. Super super super. ஆகினால் இந்நகரத்தின் பொன்னகரமாய் நன்னகரமாக இருக்கும் ஸ்ரீ கோவிந்த கிருஷ்ண பெருமாள் துணை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேலக்கொடுமலூர் ஊராட்சி கோனேரி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோவிந்த கிருஷ்ண பெருமாள் ஆலய தேரோட்ட விழாவை முன்னிட்டு இவரங்க வேலை இன்றைய தினம் இரவு பத்து மணிக்கு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ண மின்னல்களிலும் மரியாதைக்குரிய அபிராம உயர்திரு காவல்துறை சார்பாய்வாளர் தலைமையிலும் மரியாதைக்குரிய மேலக்கொடுமலூர் கோனேரி என்ற உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் முன்னிலையிலும் மரியாதைக்குரிய அபிராம உயர்திரு உதவி மின் பொறியாளர் ஆகியோரது முன்னிலையில் நடக்க இருக்கின்ற நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற்ற காரணத்தினால் இதில் பங்கேற்க நடிகர் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் சொல்லது கிழமை எழுது கிழமை சென்ற கிழமெல்லாம் தனக்கு தரை வெற்றி சொல்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாமா திண்டுக்கலை சேர்ந்த டி எஸ் ராஜா முகமது மாமா அவர்கள் இவரங்க மேடையில் வேலன் வேடன் விருத்தனாக ஒருத்தர் கேட்டுக் கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக புயலிசு கோகிலவாணி உங்கள் அன்பவர் காத்திருக்கும் பாசத்துக்குரிய எனது அன்பு சகோதரிமாகிய மதுரையை சேர்ந்த மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினரான அன்பு சகோதரி மதுரையை சேர்ந்த ஜி எம் கலையரசி அக்கா அவர்கள் இவரங்க மேடையில் வள்ளியல் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அடுக்க ஒளி திருக்கிடும் பாடலை பாடி உங்களை விளக்கு வந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நாதகான பேரு சேர்ந்தது அன்பு தம்பி திருப்பத்தூர் அருகாமையில் செம்மணிப்பட்டியை சேர்ந்த எஸ் ஜெயப்பாண்டி அவர்கள் கான பிரியர் கழகப்பிரியர் நாடகம் கற்றுக் கொடுக்கின்றார். எத்தனை இருந்தாலும் சிறந்த முறையில் எங்களுக்கு பக்கம் என்று பக்கமனை இசைமதை அன்பிற்கு மாத்திரம் வரிய உரிய பாசமகள் அன்பு வாத்தியார் அன்பு மாமா தெஞ்சியந்திர சேர்ந்த பாலச்சந்திர மாமா அவர்கள் ஹார்மோனியம் அன்பின் பாட்டு.
அம்மா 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 முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சாரைக்கு பெத்தி எடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் அம்மா தோழிலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் அம்மா மேட்டிலையும் நெற்றி வெறித்தன் சிந்தி எனக்காக பாடுபட்ட சாமி, நமக்காக பாடுபட்ட சாமி, இன்றைக்குமே தாய் தானே பூமி, நம்மள பெத்தவள தாய் தானே சாமி. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஒரு ரத்தம் நாடி நரம்பெல்லாம் ஓ வாசம், ஓ தேவ தொழிலப்ப நான் படிக்கும் ஏதிகாசம். உன்ன போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல, உன்ன போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல. சொல்லுவந்த ஏதுமில்ல, சொல்ல விட ஏதுமில்ல, கண்டிக்கு உன்னோட வார்த்தைக்கு கூட கடவுளுக்கும் நிகரில்ல. அப்பா காடு கலனி இல்ல, கையளவு நிலம் இல்ல, மனசு உடஞ்சி நீ மருகி அழுததில்ல, பொந்தன ஏதுமில்ல, பொறுமைக்கு பஞ்சமில்ல, பஞ்சத்தில் உன்னுடைய பகுத குறையவில்லை. எழுத்தணி நான் படிக்க என் கரப்ப நீ குடிச்ச, என் தலைக்கு மகுட ஏற சாந்து சட்டி நீ சுமந்த. எழுத்தணி நான் படிக்க என் கரப்ப நீ குடிச்ச, என் தலைக்கு மகுட ஏற சாந்து சட்டி நீ சுமந்த. நெத்திவே நீ சிந்தி, நெத்தி வேர்வை நீ சிந்தி, நிலத்தில ரத்தம் சிந்தி, நெத்தி வேர்வை நீ சிந்தி, நிலத்தில ரத்தம் சிந்தி, நீ பட்ட வழிய சொன்னா, நீ பட்ட வழிய நெஞ்சு பதறுதையா, நெஞ்சு குழி வேகுதையா, பாசமுள்ள சாமி என் தகப்ப சாமி, என் தகப்ப சாமி, உலகத்தில் உன்னை விட தெய்வம் இங்கு யாரும் இல்ல, உன்னை விட நான் வணங்கும் தெய்வம் இங்கு ஏதும் இல்ல, அப்பா உன் மனசுக்கு ஆகாச நிகர் இல்ல, ஆகாச நிகர் இல்ல, பாசமுள்ள சாமி என் தகப்ப சாமி, பாசமுள்ள சாமி நம் தகப்ப சாமி, நம் தகப்ப சாமி, நம் தகப்ப சாமி, நம் தகப்ப சாமி.
நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக
பாடும் பாடும் சொல்லியா
அதற்கு அடுத்தபடியாக கோடியர்கள் மிருதங்க சக்கரவர்த்தி மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினருமான பாசக்குரிய அனுபவமா ஏனாதியை சேர்ந்த எஸ் ஓ செல்வராஜ் மாமா அவர்கள் மிருதங்கம் அண்ட் தொலை.
பாடுங்க.
வாத்தியார்னா வாத்தியார் தான்டா. அருமை அருமை அருமை. அதற்கு அடுத்தபடியாக பலவாத்தி புகழ் ஆறு மாசம் பாசமிகிறது அன்பு மச்சான் அரசு சேர்ந்த எஸ் பி லட்சுமணன் அவர்கள் இங்கு ஆளுநர் சமைப்பார்.
சபாசியா.
தொழில் ஏதாவது குறை சொல்ல முடியுமா வாத்தியாரே?
ஆ ஆ
தொழிலும் குறை சொல்ல முடியாது. நல்லா இழுச்ச மேனிக்கவே இழுத்திருக்கியா?
ஓ முண்டை.
டேய் மச்சான போய் அப்படி பேசுவாங்களா? என்ன டேய் எந்நேரம் என்ன வாசிக்கும் பொழுது பல்ல மூடிக்கிட்டு அழகா டீசெண்டா எப்படி வாசி?
ஏய் இங்க கேளுடா, மகாலட்சுமி மாதிரி வச்சுக்கணும். சில பேர் செய்வன கோளாறு மாதிரி இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க முடியுமா? என்னண்ணே
சரி, சரி, சரி. அதற்கு அடுத்தபடியாக எங்களுக்கு தாயின் தன்னுடைய பாசுரிய அன்பு சித்தப்பா மதுரையை சேர்ந்த தி சேகரப்பா அவர்கள் லைவ்ங்கிற தாளத்தை சிமைப்பார். சொல்லி முடிக்கிறாரு, போட்டு முடிக்கிறாரு. சிறந்த முறையில் இங்கு அருமையா ஏன்னா அந்த கேட்டேன்
ஓடி ஓடி சொல்லியா?
வாசிக்கும் பொழுது என்ன கேட்டேன்னா, இது வச்சிருக்காங்களே எதுக்கு எப்ப போடுறது அப்படின்னு.
என்ன கேட்டா உங்களுக்கு? எதை வச்சிருக்காங்க? எதை வச்சிருக்காங்க?
கையில என்ன வச்சிருக்காரு ரெடி.
வெடியா? வாக்கில போடுங்க.
ஏய் கொண்டாந்து இப்ப ஆல்ரவுண்டுக்கு டேபிளுக்கு வச்சிருக்கேன். இதை போனதுக்கு அப்புறம் இந்த ஆல்ரவுண்டு டேபிள் அடியில வைங்க, தூக்கி மல்லாக்க விழுகட்டும். சிறந்த முறையில் இங்கே அருமையான ஒளிமொழி அமைப்பு அன்புள்ள அருமையான முறைக்கு கோடேரியந்தலை சேர்ந்த யாசிகா ஆடியோஸ். யாசிகா யாசிகா.